ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துடன் பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையானது ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காற்று வந்து வீசுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இருக்குங்க, தரை காற்றும் வீச போகுது. ஏன்னா வெறும் கனமழை மட்டும் நினைச்சுக்காதீங்க, ஏதோ கனமழை மட்டும் சைலண்டா வந்து பதிவாகிட்டு போயிருன்னு நினைச்சிடாதீங்க. தரை காற்றுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். பொதுவாக ஒரு புயல் காற்று அப்படிங்கிறது வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது ஒரு புயல் காற்று, நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் அப்படிங்கிறது ஒரு தரை காற்று. இந்த தரை காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மாவட்டங்கள்ல பலமான தரை காற்று வீச வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்ல போறோம். நிறைய பேர் இன்னும் திருநெல்வேலி மாவட்டத்துல சரியா இன்னும் கனமழை இன்னும் தீவிரம் ஆகல, கொஞ்சம் அப்படியே ஆனா மழை வர மாதிரி எங்களுக்கு இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இப்போ முதற்கட்டமாக நமக்கு மழை வந்திருக்குங்க தமிழ்நாட்டுல. மொத்தம் ஐந்து மாவட்டங்கள் நம்ம அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்திருந்தோம். முதலாவது நாகப்பட்டினம், அடுத்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசின்னு சொல்லி ஒரு ஐந்து மாவட்டங்கள் நம்ம லிஸ்ட் போட்டிருந்தோம். அதுல முதற்கட்டமாக நாகப்பட்டினத்துல செம்ம மழை பதிவாகியிருக்கு. எத்தனை சென்டிமீட்டர் மழை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாச்சு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம சொல்றோம். கொஞ்சம் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நமக்கு ஜனவரி இரண்டாம் தேதி வரைக்கும் தீவிரமான மழை இருக்கு. அதுக்கப்புறம் ஜனவரி மூணு நாலுல மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாக போகுது. இதை பத்தி நம்ம மிக தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா அடுத்தடுத்து பொங்கல் நாட்கள்ல எப்போ மழை வரப்போகுதுங்கிற எல்லா தேதிகளும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் ஜனவரி பொங்கல் நாட்கள் எப்போ மழை வரும், பொங்கல் முடிந்து எப்போ நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ரொம்ப குறைவான பேர் தான் நீங்க லைக் பண்றீங்க. சீக்கிரமா அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நிறைய பேர் வந்து தொடர்ந்து ப்ராடக்ட் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு இந்த மழைக்காலம், குளிர்காலம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ல முன்னாடி உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். நீங்க அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதே ப்ராடக்ட் தான் வாங்கணுங்கிறது இல்லை, உள்ள உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்க பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சரி, முதற்கட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பதிவாயிருக்குங்க. வெறும் நாகை மட்டும் கிடையாதுங்க, கடலூர், விழுப்புரம் மாவட்டத்துல, அதுக்கப்புறம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திருச்சி, ராமநாதபுரம், நிறைய பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. ஆனா சில பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே பதிவாயிருக்கு. கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நாகையில அதிகமாக தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டமாக இப்போ பதிவாகியிருக்கு. எட்டு சென்டிமீட்டர் மழைங்க நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரெயின்ஃபால் இங்கே தான் நமக்கு வந்து தாக்கும். நாகப்பட்டினத்துல மழை ஒரு புரட்டி போட்டதுக்கு அப்புறமா தான் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசியை புரட்டி போடுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம என்ன அனௌன்ஸ்மெண்ட்ல கொடுத்தோமோ அதே போலவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் கனமழை தீவிரம் பதிவாகி இருக்கிறது. இன்னும் மழை இருக்கு, மழை முடியலை, ஏதோ இந்த எட்டோட அப்படியே முடிஞ்சிருங்கிறது இல்லை.
இன்னைக்கும் நாளைக்கும் தொடர்ந்து நாகை போன்ற இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கிறோம். அடுத்ததாக next target goes to Ramanathapuram மாவட்டங்கள். இந்த ராமநாதபுரம் மாவட்டங்களில் பல பகுதிகளில் கனமழையானது தீவிரமடையும். இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஊர் பேரும் நம்ம சொல்லியிருந்தோம். எந்தெந்த பகுதிகள்? ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் மண்டபம் இந்த ரெண்டு பகுதிகளிலும் பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. தொண்டி, முதுகளத்தூர், அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், கடாலடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இன்னும் நிறைய பகுதிகள் இருக்குது ராமநாதபுரத்தில். எல்லா இடங்களுக்குமே பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம வந்து பார்க்க முடியும். தொண்டி, மு முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல இடங்களிலும் நமக்கு கனமழையானது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் காற்றும் அதிகமாக வீச போகுது. ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான காற்று நாளைய தினங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். நாளைய தினங்கள்ல காற்றின் வேகம் சற்று பலமாக வீச வாய்ப்பு. அதே போலவே கனமழையும் கொட்டி தீர்க்கும். தூத்துக்குடி மாவட்டங்களிலும் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடியில் நாசரேத்து, குறும்பூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலமான சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அங்கேயும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல மழை வருகிறது போல மேகக்கூட்டங்கள்லாம் அதிகமா இருக்கு, ஆனா மழை மட்டும் சரியா வரல அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அதுதான் அந்த திருநெல்வேலி மாவட்டத்துல படிப்படியாக இப்ப மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல வர தொடங்கியாச்சு. மழை பொழிவும் கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும் பல பகுதிகளில். அதே போலவே தென்காசி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமடையும். தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இரண்டு பகுதிகளுமே கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்தாலும் சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் முழுவதுமாக கிட்டத்தட்ட காற்றுடைய தரைக்காற்று பலமாக இருக்கும். அதனால தான் நம்ம எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். மதுரை முதல் குமரி வரை அனைத்து பகுதிகளிலும் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டத்திலும் பெரும்பாலும் மிதமான மழையாக இருக்கும். பகுதியாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ரெண்டு நாட்களுக்கு மாவட்டம் முழுவதும் இங்கே வந்து பெய்யாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மாவட்டம் முழுவதும் கனமழை இல்லாமல் பகுதியாக மட்டுமே கனமழையாகும். பெரும்பாலும் மிதமான மழையாக மட்டுமே தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. அதனால வானிலை அறிக்கை அதை நிறைய பேர் கடைசி வரைக்கும் கேட்காததுனால கமெண்ட்ல வந்து நோ ரெயின் ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டாதான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். காற்றின் வேகமும் தரைக்காற்றும் பலமாக இருக்கும். அதே மாதிரி கனமழையும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை இருக்கும். நாகப்பட்டினம் உறுதியாக மழை இருக்கு, இன்னும் மழை முடியலை, கனமழை தொடரும். நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து எச்சரிக்கை உண்டு. தஞ்சாவூரிலும் பரவலாக கனமழை பதிவாகும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் பகுதியாக விட்டு விட்டு கனமழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அல்லது மிதமான மழை பொழிவாவது கடலூர் மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஏன்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களான கேடிசிசி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, உங்களை பற்றி நம்ம பேசவே வேணாங்க. உங்க நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கீங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் இந்த மழைக்கும் சென்னைக்கும் சம்மந்தமே இல்லை. விட்டு விட்டு நமக்கு மழை வரலாம். சென்னையில் அதுக்காக வந்து சுத்தமாக மழையே இல்லாமல் போயிடும் அப்படிலாம் கிடையாது. எதற்காக அப்படி சொல்கிறோன்னா பெரிதளவில் ஆபத்து எதுவும் கிடையாது. சென்னை பகுதிகள் அப்படியே மழை வந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுத்துரும். பெரிதளவில் மழை எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம்னு சொல்ல வரும். சென்னை கேடிசிசி பகுதிகளில் அதிக அளவு மழை பொழிவு கிடையாது. குறுகிய நேரத்தில் கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை, குறுகிய நேரம் மழை பொழிவாக பதிவாகிட்டு முடிஞ்சிரும். விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களும் அதே போலதான். புதுச்சேரியில விட்டு விட்டு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பகுதியாக சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை மட்டும் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களில் பரவலாக கனமழையாக தொடர்ந்து அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மிக முக்கியமாக பார்க்க மறந்துட்டோம் பாருங்க, உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், இந்த நான்கு மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் அதிகாலையில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏதேனும் சில இடங்கள், ஏன்னா உள் மாவட்டத்தில் வந்து பகுதியாக ஏதேனும் சில இடங்களில் சாரல் மழை போல பதிவாகும். மற்றபடி மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பலத்த மழை எச்சரிக்கை. நமக்கு வந்து தேனி மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். தேனி மாவட்டங்கள் பகுதியான மிதமான மழை உண்டு. போடி நாயக்கனூர், கம்பம் உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வப்போது கனமழை எச்சரிக்கை வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் இயல்பான ஒரு வானிலை, பெருமளவு நமக்கு பனிப்பொழிவே அதிகமாக இருக்கும். பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ப்ராடக்ட்ஸ் வாங்கலைன்னா போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே இந்த மழைக்காலம் மற்றும் குளிர்காலங்களில் தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது.